ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பேழையில கடல் நீர் வச்சு சிறப்பு வழிபாடு நடந்துட்டு வருது. இப்படி கடல் நீர் வச்சு வழிபாடு செய்யறதால ஒருவேளை இயற்கை சீற்றம் நடைபெறுமோங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதன் விளைவா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லியும் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயரில் வினோத வழிபாடு நடைபெற்று வருது. இந்த மலை கோயில்ல எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமா இந்த கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயர்ல ஏதாவது ஒரு பொருளை வச்சு சிறப்பு பூஜை செய்யும் வழக்கம் பின்பற்றப்பட்டு வருது. பக்தர்களின் கனவுல முருகன் வந்து குறிப்பிட்ட ஒரு பொருளை வச்சு வழிபடணும்னு சொல்வாரு. அதை கேட்டுட்டு சிவன்மலைக்கு வந்த பக்தர்கள் பூசாரியிடம் சொல்வாங்க. அப்போது பூசாரி அந்த பக்தர்கள் சொல்றது உண்மையா பொய்யான்னு பூ போட்டு பாப்பாராம். ஒருவேளை உண்மையா இருந்தா ஏற்கனவே வழிபட்டுட்டு வரும் ஒரு பொருளை கண்ணாடி பேழையில இருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லும் ஒரு பொருளை வைப்பாங்களாம். இதனாலதான் இது ஆண்டவன் உத்தரவுன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில கோவை மாவட்டம் மணியக்காரம்பாளையம் இடிக்கரையை சேர்ந்த பெண் பக்தர் பவானிங்கிற ஒரு கனவுல வந்ததா கடல் நீர் வச்சு பூஜை செய்யப்பட்டு வருது. மேற்கண்ட பொருள் கண்ணாடி பேழைக்குள்ள வச்சு வணங்கிட்டும் வராங்க. இவ்வாறு காட்சிக்கு வைக்கப்படும் பொருள் தொடர்பா ஏதேனும் ஒரு சம்பவம் நிகழும்னு பக்தர்கள் நம்பிக்கையா இருக்காங்க. முன்னதா கண்ணாடி பேழைக்குள்ள கடந்த மார்ச் மாசம் ஆறாம் தேதி முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில சுமார் ஏழு மாதங்களுக்கு பிறகு பக்தர்களின் கனவுல வந்த கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுறது குறிப்பிடத்தக்கது. கடல் நீர் வச்சு வழிபடுறதால சுனாமி ஏதேனும் வருமோ, இல்ல கடல் இயற்கை சீற்றங்கள் ஏதேனும் நடக்குமோ, தற்போது வடகிழக்கு பருவமழைங்கிறதால கடல்ல ஏதேனும் ஆக்ரோஷ புயல் உருவாகுமோ, இல்ல கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமோன்னு கேள்வி எழுந்திருக்கு. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தரின் கனவுல வரும் வரை கண்ணாடி பேழைக்குள்ள இந்த பொருளை பக்தர்கள் பார்த்து வழிபடுவாங்க. கார்கில் போர், சுனாமி, சசிகலா சிறை சென்ற விவகாரம் என்ற நிறைய விஷயங்கள் சிவன்மலை ஆண்டவர் முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்தியிருக்காரு. அதனால இங்கு வைக்கப்படும் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில அத்தனை எதிர்பார்ப்பு நிலவுது. அது போலதான் பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை வைத்து பூஜை செய்ய சொன்ன போது படு பாதாளத்துல இருந்த அவற்றின் விலை உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளின் வயிற்றுல பால் வார்க்கப்பட்டது. அதுபோல கொரோனா காலகட்டத்துல மஞ்சளை வச்சு பூஜை செய்ய சொன்ன போது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய பயன்படுத்தினோம். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டியை உணர்த்தியிருக்கு. இப்போ கடல் நீரை வச்சு வணங்கிட்டு வராங்க. அது என்ன தாக்கத்தை உண்டாக்க போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உத்தரவு பெட்டி பொருள் மாற்றத்தாலையும் கிரகநிலை மாற்றத்தாலையும் இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் புதன் தனஸ்தானத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. சுக்கிரனும் புதனும் தன் வீடுகளை மாத்தி அமர்ந்திருப்பதால பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும். புதிய பாதை புலப்படும். இல்லத்துல சுபகாரிய பேச்சுக்கள்லாம் கைகூடும். ஆலய தரிசனங்களும் ஆன்மீக பயணங்களும் உருவாகும். விரையாதிபதி சூரியன் தனஸ்தானத்துல இருக்கிறதால திடீர் விரயங்கள்லாம் உண்டாகும். இருந்தாலுமே அதை சமாளிக்க முன்னதாகவே அதற்குரிய தொகை வந்து சேர்ந்துரும். மாத தொடக்கத்துல குரு உங்க ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதிசார பயிற்சியாக இருந்தாலுமே அதுக்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நாலு ஏழுக்கு அதிபதியானவர் குருங்கிறதால ஆரோக்கியம் சீராகும். குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். கல்யாண தடைகளும் காரிய தடைகளும் அகலப்போகுது. தாயின் உடல் நலம் சீராகும். சென்ற மாதம் ஏற்பட்ட தட்டுப்பாடுகளுக்கும் பண நெருக்கடியும் தானாகவே விலகும். எதிர்பாராத வரவுகளால இதயம் மகிழப்போகுது. குடும்ப ஒற்றுமை பலப்பட நீங்க எடுத்த முயற்சிகள்லாம் பலன் தரும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகி பரவசப்படுத்தும். மாதம் முழுவதும் கும்பராசியில சனி ராகு சேர்க்கை ஏற்படுது. ஆறுக்கு அதிபதி சனி ஆறாம் இடத்திலேயே வக்கரம் பெறுவது யோகம்தான். வாங்கிய கடனை கொடுக்க முடியலையே, கொடுத்த கடனை வாங்க முடியலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு இப்ப மகிழ்ச்சி தரும் விதத்துல கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த நேரத்துல இதை செய்வோமா அதை செய்வோமான்னு சிந்திப்பீங்க. தொழில் தொடங்கும் திட்டங்கள்லாம் நிறைவேறும். உத்தியோகத்துல விருப்ப ஓய்வு மூலம் வெளிவந்த புதிய முயற்சிகள்ல ஈடுபட்டு பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள முன் வருவீங்க. ஐப்பசி பத்தாம் தேதி விருச்சக ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்க ராசிக்கு மூணு எட்டாம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா தொழில் நடக்கும் இடத்தை மாற்றம் செய்ய விரும்புவீங்க. நண்பர்களை நம்பி ஒப்படைச்ச பொறுப்புகள்லாம் நல்ல விதமா நடைபெறும். உடன் பிறந்தவர்கள் பகை மறந்து செயல்படுவாங்க. பாக பிரிவினை சுமூகமா முடியும். உடல்நலன்ல மட்டும் சிறு சிறு தொல்லைகள்லாம் வந்து அலைமோதும். எலும்பும் நரம்பும் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் ஏற்படாம பாத்துக்குவாங்க. ஐப்பசி பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. இப்போ புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. உங்க ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தனஸ்தானத்துல சஞ்சரிக்கும் இந்த நேரத்துல பொருளாதார பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகள்ல அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்துல நீண்ட நாட்களாக நிலவி வந்த பிரச்சனைகள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். குறிப்பா பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும். நூதன பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு புதிய கூட்டாளிகள் வந்து இணைவாங்க. உத்தியோகம் தொழில் செய்யறவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும். கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல தேர்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு பொருளாதார நிலை உயரும். புனித பயணங்கள்லாம் அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு மாத தொடக்கத்துல அற்புதமான பலன்கள் கொடுக்கும். மாமனார் வீட்டு வகையில ஏற்பட்ட சில சிரமங்களை பேசி தீர்ப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே சில சிக்கல்கள்லாம் ஏற்பட்டாலும் அதை உணர்ந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடக்கணும். இருந்தாலுமே குடும்பத்துல சந்தோஷம் திருப்தியும் நிலவும். சிலர் குடும்பத்துடன் வெளிநாடு செல்ற வாய்ப்பு ஏற்படும். நண்பர்களின் வருகையால பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க.
வருமானம் அதிகரித்து பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். அணிமணிகள் வாங்குற யோகமும் உண்டாகும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. உறவினர்களின் ஒத்தாசை பக்கபலமா இருக்க போகுது. நண்பர்களும் தக்க சமயத்துல உதவி செய்ய போறாங்க. சிலருக்கு வேலை காரணமா அலைச்சல் அதிகரிக்கும். அதனால குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். பிள்ளைகளின் பொறுப்பான நடவடிக்கை மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீங்க. அலுவலகத்துல புதிய பொறுப்புகள்லாம் வந்து சேரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பளு அதிகரிக்கும். அரசு ஊழியர்கள் சரியான நேரத்துக்கு வேலைக்கு போகணும். இல்லைன்னா மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்படும். மாத பிற்பகுதியில சில சங்கடமான சூழ்நிலைகளை ஊழியர்கள் சந்திக்க வேண்டி வரலாம். தொழிலில் எதிர்பார்த்த வெற்றியை எட்டி பிடிக்க சற்று தாமதமாகும். வியாபாரம் நல்ல முறையில நடக்கும். தொழிலுக்கு இடையூறா இருந்தவங்க மனம் மாறுவாங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள்ல எச்சரிக்கையா ஈடுபடணும். குடும்ப பொறுப்பை சுமக்கிற பெண்களுக்கு சுகமான செய்திகள்லாம் வந்து சேரும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான பண சேமிப்பை அதிகரிப்பீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல சில நன்மைகள்லாம் கிடைக்கலாம். வேலை இடத்துல சில முக்கிய முடிவுகளை செயல்படுத்துவீங்க. மேலும் உங்களுக்கு நவம்பர் நாலு காலை முதல் ஐந்து ஆறு காலை வரை சந்திராஷ்டமம் நடக்க போகுது. கவனமா இருங்க. பரிகாரமா நீங்க மகாலட்சுமியை வழிபாடும் பண்ணும்போது நன்மையை வந்து சேருங்க. உத்திரம் நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதக்காரர்களுக்கு ஓய்வின்றி உழைத்து முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா அமைய போகுது. சூரியன் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல சஞ்சரித்து மனசுல குழப்பம் செயல்கள்ல தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு உங்க செயல்களை எல்லாம் லாபமாக்குவாரு. தடைகளை எல்லாம் நீக்குவாரு. முன்னேற்றத்தை உண்டாக்குவாரு. முடங்கிய தொழில் மீண்டும் இயங்கும் அளவுக்கு நிலைகளை உருவாக்குவாரு. வருமானத்தை அதிகரிப்பாரு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் முயற்சி ஸ்தானத்துல குரு பார்வையில சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களுக்குள்ள வேகத்தையும் எடுத்து வேலையை செஞ்சு முடிக்கும் சக்தியையும் உண்டாக்குவாரு. அதன் வழியே லாபம் அதிகரிக்கும். கையில பணப்புழக்கம் ஏற்படும். சிலருக்கு சொத்து சேரும். குடும்பத்துல இருந்த நெருக்கடியெல்லாம் விலகும். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராசிநாதன் தெளிவான சிந்தனையுடன் செயல்பட வைப்பாரு. இதுவரை வெறும் கனவாகவே இருந்தவை எல்லாமே இந்த மாதத்துல நனவாக போகுது. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் விலக போகுது. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் மறையும். முதலீட்டிற்கேற்ப லாபம் உண்டாகும். சந்திராஷ்டமம் நவம்பர் நாலாம் தேதி. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் இருபத்தி எட்டு, நவம்பர் ஒன்று, ஐந்து, பத்து, பதினாலு. பரிகாரமா நீங்க நெல்லையப்பரை வழிபட நினைத்த வேலைகள்லாம் நடந்தேறும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு எதிலையும் வெற்றி காணும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமா இருக்க போகுது. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் யோகக்காரகன் ராகு உங்கள் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாரு. எதிரிகளால ஏற்பட்ட சங்கடத்துக்கு முடிவு ஏற்பட போகுது. இழுபறியா இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடல் பாதிப்பு விலகும். பிறரால செய்து முடிக்க முடியாத வேலைகளை முடிச்சு ஆதாயம் காண்ப போறீங்க. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் வருமானத்தை அதிகரிப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படும். பொன் பொருள் சேரும்.
உறவினர் மத்தியில தலை நிமிர்ந்து நடைபோட வைப்பாரு. குரு நீண்ட நாள் கனவுகளை நனவாக்குவாரு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும் நேரம் இது. பிள்ளைகளால பெருமை உண்டாக போகுது. சிலருக்கு காதல் ஏற்படும். பூர்வீக சொத்துல உண்டான பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வந்து சேரும். சிலருக்கு மனமேடை ஏறக்கூடிய பாக்கியம் உண்டாகும். மூன்றாம் அதிபதி செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் சாதகமா இருக்கிறதால இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். சிலர் புதிய வீட்டுல குடியேறுவாங்க. இளைய சகோதரர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உருவாகும். வேலை தேடும் முயற்சியில எதிர்பார்த்த தகவல்கள்லாம் வந்து சேரும். புத்திசாலித்தனமா செயல்பட்டு நினைச்சதை சாதிச்சுக்கோயிங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். சந்திராஷ்டமம் நவம்பர் அஞ்சாம் தேதி உங்களுக்கு. அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் இருபத்தி ஒன்பது, நவம்பர் ரெண்டு, பதினொன்று, பதினாலு. பரிகாரமா நீங்க சந்திர பகவானை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். மேலும் சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதக்காரர்களுக்கு தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, சாதுரியம் என்ன அனைத்து அம்சமும் கொண்ட உங்களுக்கு ஐப்பசி மாதம் முன்னேற்றமான மாதமா அமைய போகுது. அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்கள் வேலைகளை வெற்றியாக்குவாரு. வேகமா செயல்பட வைப்பாரு. வியாபாரம் தொழில்ல இருந்த தடைகளை நீக்கி வைப்பாரு. வருமானம் பல வழிகள்லையும் வந்து சேரும். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு மூணு ஐந்து ஏழாம் இடங்களை பார்க்கறதால அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் குரு மங்கள யோகம் ஏற்படுறதால அந்தஸ்து உயரும். வேலைகள்லாம் தடையின்றி நடந்தேறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க போகுது. தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால பணவரவு இருந்துகிட்டே இருக்கும். விரயஸ்தான கேது மறுபக்க செலவுகளை ஏற்படுத்துவாரு. இருந்தாலும் ஆறாம் இட ராகு நோய்கள்ல இருந்து பாதுகாப்பாரு. எதிரி பயம் விலக போகுது. செலவுகளும் அவசிய செலவாக பூமி, வாகனம், நகை என வாங்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு உயரும். கனவு நனவாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மனசுல நிம்மதி உண்டாகும். உங்களுக்கு நவம்பர் ஆறாம் தேதி சந்திராஷ்டமம். அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் இருபத்தி ஏழு, நவம்பர் ஐந்து, ஒன்பது, பதினாலு. பரிகாரமா நீங்க பராசக்தியை வழிபட்டா சங்கடங்கள்லாம் விலகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.